Karur மக்களிடம் ஆறுதல் சொல்ல நேரில் விஜய் பயணம். கடந்த சனிக்கிழமை இரவு கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது பரப்புரையில் அக்கட்சியின் தலைவர் விஜய் உரையாற்றினார். அப்பொழுது அதிகப்படியான கூட்டம் கூடியதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி சம்பவ இடத்திலேயே 30க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் கொண்டு செல்லப்பட்டனர். அதில் மேலும் சிலர் உயிரிழக்க நேற்று இரவு வரை பலி எண்ணிக்கை 40ஆக இருந்தது. இந்த நிலையில் கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 65 வயதான கருணா என்னும் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்ததால் பலியானவர்களின் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்துள்ளது. அதன்படி 10 சிறுவர்கள், 19 பெண்கள் மற்றும் 12 ஆண்கள் என மொத்தம் 41 பேர் கரூர் துயரச் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். கரூர் மாவட்டத்தில் வேலுசாமிபுரத்தில் 41 பேரை பலி கொண்ட இந்த கொடூர நிகழ்வு தமிழகம் மட்டுமன்றி நாட்டின் அனைத்து மாநிலங்களையும் உலுக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த தொண்டர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தலா ஒருவருக்கு 20 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக அறிவித்தார் விஜய். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை என்றுதான் இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என் கடமை. அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவரும் அனைத்து உதவிகளையும் நாம் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் அனைத்திலும் இருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் எனவும் விஜய் பதிவிட்டுள்ளார். தமிழக வெற்றி கழக பரப்புரையின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்திக்கவும் காயமடைந்தவர்களை நலம் விசாரிக்கவும் தவெக தலைவர் விஜய் விரைவில் கரூர் செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காவல்துறையினரிடம் உரிய அனுமதி பெற்று இந்த பயணத்தை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பரப்புரைக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளையே தவெக தரப்பினர் முறையாக பின்பற்றவில்லை. அதன் காரணமாகவே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இந்த துயரச் சம்பவம் அரங்கேறியதாக குற்றச்சாட்டு நிலவுகிறது. இந்த நிலையில் மீண்டும் விஜய் கரூர் செல்ல காவல்துறை உடனடியாக அனுமதி கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.